தனது உடலில் ஓடுவது அதிமுக ரத்தம்தான் என்பதை செங்கோட்டையன் நிரூபித்துள்ளதாக சசிகலா கூறியிருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா என்ற அடையாளத்துடன் அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், கட்சி ஒன்றுபட வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கருத்துதான் ஒவ்வொரு தொண்டனின் கருத்து என்று குறிப்பிட்டுள்ளார். ஒன்றுபட்ட வலிமைமிக்க அதிமுக தான் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வழிவகை செய்யும் என்று சசிகலா கூறியுள்ளார். தனது மனதின் குரலாக செங்கோட்டையன் பேசியிருப்பதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார்.
அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம்.
அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டுமென்ற செங்கோட்டையனின் முயற்சி நல்ல விஷயம் என கூறிய நயினார் நாகேந்திரன், பாஜகவின் வாய்ஸாக செங்கோட்டையன் பேசவில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளார்.
விஷயம் எல்லாரும் ஒன்னா சேருங்கிற சொல்றது நல்ல விஷயம் தானே. அது நான் தான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் அதை சொல்லிட்டே இருக்கேன். எல்லாருமே இணையும், எக்ஸப்ட் திமுக. எல்லாரும் வரும், எல்லாரும் எல்லாருமே வரணும், வர வேண்டும், வரும். அரசியலில் எதுவுமே நிரந்தரமா இருக்காது. இன்னும் தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 7 மாசம் இருக்கு. கடைசி ஒரு மாசத்துல கூட நிறைய நிகழ்வு மாற்றங்கள் வரும். அதனால மாற்றங்கள் வரும், ஆட்சி மாற்றங்கள் வரும், காட்சி மாற்றங்கள் நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும். 10 நாட்களில் என்ன பொறுத்தவரையில் எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா இந்த திமுக ஆட்சியை நிச்சயமா அகற்ற முடியும். யாருடைய வாய்ஸும் யாரும் பேச மாட்டாங்க. அவங்கவுங்க சொந்த வாய்ஸ் இருக்கும், அந்த வாய்ஸ்ல அவங்க அவங்க பேசுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதுவரைக்கும் ஒன்றா இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க, அவங்களுடைய கருத்தை பேசுறாங்க, அது அவங்களுக்குள்ளே பேசி முடிக்க வேண்டியது.
அதிமுக பாஜக கூட்டணி மூழ்கும் கப்பல் என்பதால் ஒவ்வொருவராக வெளியேறுகின்றனர் என கூறிய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, செங்கோட்டையனின் கெடுவை இபிஎஸ் ஏற்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறினார்.
அதிமுகவும் பாஜகவும் மூழ்கின்ற கப்பல், மூழ்கின்ற கப்பல்ல ஏறினா நாமளும் முழுகிடுவோம், அதுல ஏற வேணான்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேர் ஏறினவங்க இறங்கிடுறாங்க. இதுதான் யதார்த்தம். ஆகையால இப்போ அவரு கெடு வச்சுக்கிறதெல்லாம் வந்து இவர் வந்து அம்மையார் சசிகலாவை சேர்த்துக்குவாரா, அண்ணன் ஓபிஎஸ் சேர்த்துக்குவாரா? சேர்த்தா என்ன நடக்கும்? அண்ணன் டிடிவிஎஸ் என்ன நடக்கும்? இவருடைய ஆளுமை குறையும், இவங்க டாமினேட் பண்ணுவாங்க, இவரை விட மாட்டாங்க. ஏற்கனவே அங்க அவங்க கீழே இவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். இந்த கெடுவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு குறைவு தான்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கருத்து தெரிவித்துள்ளார்.
பேசப்போவதாக சொன்னார். ஆனால் இன்னும் முழுமையாக அவர் மனம் திறக்கவில்லை என்று அவருடைய பேட்டியிலிருந்து தெரிய வருகிறது. யார் யாரை கட்சியிலே இணைக்க வேண்டும் என்பதை இன்னும் அவர் வெளிப்படையாக சொல்லலாம். என்றாலும் கூட அது அவர்களின் உட்கட்சி விவகாரம்.